திருப்பூரில் இந்திய தேசிய CONGRESS சட்டமன்ற உறுப்பினர் E V K S Elangovan செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல்களில் CONGRESS கட்சி வெற்றி பெறும் என்பது கருத்து கணிப்பு மட்டுமல்ல, அதுதான் உண்மையும் கூட என்று தெரிவித்தார். அதாவது மிகப்பெரிய அளவில் ஹரியானாவில் CONGRESS கட்சி வெற்றி பெறும் என்றும், காஷ்மீரில் வேட்பாளர்களே கிடைக்காத பாஜகவுக்கு பூஜ்ஜியம்தான் கிடைக்குமே தவிர அவர்கள் எந்த தொகுதிகளிலும் வெற்றி பெற முடியாது என்று கூறினார். தமிழகத்திலிருந்து ஜிஎஸ்டி மூலமாக ஆயிரம் ஆயிரம் கோடிகளை பெற்றுக்கொண்ட மத்திய அரசு தமிழகத்திற்கு மழை வெள்ள நிவாரண தொகைகளை அளிக்காமல் வாட்டுகிறார்கள் என்றும், மேலும் வரியாக கொடுத்த பணத்தை நிவாரணமாக கேட்டால் அவர்கள் வீட்டு பணத்தை கேட்பது போல திருப்பி கொடுக்க மறுப்பதாக விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசுக்கு மனித தன்மை இருக்கிறதா என்றும், பாஜக கூட்டணி அரசு நூத்தி ஐம்பது நாட்களை தாண்ட முடியாது என்றும், அவர்கள் விரைவில் வீழ்ந்து விடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.